நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
வேலை பார்த்துட்டே தான் நான் மேற்படிப்புலாம் படிச்சிருக்கேன்னாக்கா இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். என்னுடைய குரு அருளால் இதெல்லாம் நான் பண்ண முடிஞ்சா நான் கிளைம் பண்ண முடியும். சுவாமி வந்து அங்கே வந்து நடை அப்படி used to take sort of walking அந்த நேரத்தில் ஈவினிங். அந்த நேரத்தில் வந்துட்டு மேலேருந்து என்னை கூப்பிடுறாரு. கூப்பிட்டோடனே நான் கொஞ்சம் பயந்துட்டேன். ஏன்னா எந்த மகானுடைய வம்சத்துலேயும் பெண் குழந்தை தான் இருக்கும், ஆண் குழந்தையே பிறக்காது. ஏன்னா அந்த வம்சம் விருத்தியாக கூடாதுன்னு அவங்களுடைய எண்ணம். வணக்கம், நான் வந்து I am doctor Ananthakrishna. நான் ஒரு குழந்தை வைத்திய நிபுணர். நான் ஒரு டாக்டர். நான் வந்து Tamilnadu கவர்மெண்ட் சர்வீஸில் முப்பத்தஞ்சு வருஷம் வேலை செஞ்சு குழந்தை வைத்திய நிபுணர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து அங்கேருந்து ரிட்டையர் ஆனவன். எனக்கு வந்து இப்போது இன்னும் நாலு மாதம் போனாக்கா தொண்ணூத்தஞ்சு வயசு முடிய போகிறது. படித்ததெல்லாம் வந்து Tamilnadu டில் தான், எல்லாம் சென்னையில் தான். முதல்ல ஸ்கூலெல்லாம் வந்து லேடி வில்லிங்டன் ஹை ஸ்கூல்னு ஒன்று வந்து ட்ரிப்ளிகேனில் இருக்கும். அந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஸ்கூல்லேருந்து அப்புறம் குவீன் மேரிஸ் காலேஜில் இன்டர்மீடியட் படித்தேன். அப்புறம் ஓரளவு கொஞ்சம் நல்லாவே படிக்கிறதுனால அந்த காலத்தில் வந்து மெடிசன்லாம் இவ்வளோ கஷ்டம் இல்லை, மெரிட் பிரகாரம் ஈஸியாக சீட்டெல்லாம் கிடச்சிருந்த காலம் அது. எங்களுக்கு ஃபீஸெல்லாம் ரொம்ப குறைச்சல். இந்த காலத்தில் ஃபீஸை நினச்சாலும் பயமாக இருக்குது. அந்த மாதிரி அந்த காலத்தில் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, நான் ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா நாற்பது ரூபா தான் கட்டிட்டு இருந்தேன் அந்த காலத்தில் ஃபீஸு மெடிசனுக்கு. அங்கேருந்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் நான் எம்பிபிஎஸ் பண்ணினேன். அப்புறம் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் ஹவுஸ் சர்ஜரி பண்ணிவிட்டு, அந்த ஹவுஸ் சர்ஜன்சிக்கு அப்புறம், அதாவது பழகிற வல்லாது, அது பேர் ஹவுஸ் சர்ஜன்சி ட்ரைனிங் டைமு. அங்கே வந்து டிப்ளமா, அங்கே இருந்த வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்த ஹெட்டே டாக்டர் ஆச்சார்னு அந்த காலத்தில் இருந்தார், டாக்டர் எஸ்டி ஆச்சார். அவர் எதுக்கோ வந்து என்னை பார்த்துட்டு எங்க என்னை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுத்து, நீ குழந்தை வைத்தியம் பண்ணுமான்னு சொன்னார்.
நான் சொன்னேன், சார் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, குழந்தைகள்லாம் கத்துறது காதில் ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறது, நான் இந்த சப்ஜெக்ட் எப்படி பண்ண முடியும்? இல்லை ஒன்றா முடியும், பழகினா தானே சரியாக போயிடும்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த ஒரு கைடன்ஸில் வந்து நான் இந்த சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு அதில் ஸ்பெ ஸ்பெஷலிஸ்ட் பண்ணினேன். முதல்ல டிப்ளமா பண்ணேன் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய எம்டி, அதாவது டாக்டர் மெடிசன்னு அந்த வந்து டாக்டரேட் டிகிரி வந்து நான் சிஎம்சி வெள்ளூரில் பண்ணேன். சிஎம்சி வெள்ளூர் I think எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வந்து ரொம்ப பிரபலமான இன்ஸ்டிடியூஷன், அங்கே தான் அது பண்ணினேன். இந்த மாதிரி நான் அந்த இதெல்லாம் எப்படி படித்தேன்னாக்கா, நான் எம்பிபிஎஸ் படித்த உடனே என்னுடைய சூழ்நிலை, நான் வந்து டாக்டரை வந்து வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்னுடைய குடும்பத்தில். நான் வந்து வேலை பார்த்துட்டே தான் நான் மேற்படிப்புலாம் படிச்சிருக்கேன்னாக்கா இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் எப்படியோ என்னால் வந்து என்னுடைய குரு அருளால் இதெல்லாம் நான் பண்ண முடிஞ்சதால் நான் கிளைம் பண்ண முடியும். என்னுடைய வந்து கணவர் வந்து ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர். இப்போது he's from the armed forces, அதாவது நம்ம ஆர்மி நேவி அப்படின்னா அவர் ஆர்மியில் இருந்தவர். அவர் அவர் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு அவரை நான் ரெண்டாயிரத்து பதினாறில் இழந்தேன். அவரை அவர் இறந்து போனார் அப்போ தான். என்னுடைய வாழ்க்கையில் இப்போ என் குருநாதர் சுவாமி லட்சுமணானந்தர் எப்படி வந்தார் அப்படின்னாக்கா அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னாக்கா நான் என்னை குரு தேடி தேடி போகவே இல்லை. என்னை குரு நான் பார்த்ததில்லை, தேடினதும் கிடையாது, அந்த யோசனைகளும் இருந்ததில்லை. சுவாமிகளை வந்து நான் எப்படி பார்த்தேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருஷம் செகண்ட் வேர்ல்டு வார் அது முடிஞ்ச உடனே இவாக்குவேஷனுக்கெல்லாம் ஊருக்கு போய் சொல்லிட்டாங்க, ஸ்கூலெல்லாம் மூடிட்டாங்க. அந்த நேரத்தில் எல்லோரும் ஊருக்கு போயிட்டு இப்போ எல்லாம் சரியாக போச்சுன்னு நாற்பத்தி ரெண்டு ஜூலை மாதம் எல்லோரும் ஸ்கூல் திறந்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு செய்தி வந்தவுடனே நாங்கள்லாம் திரும்பி வரோம். திரும்பி வந்தப்போ ட்ரிப்ளிகேனில் எங்கள் அப்பா வந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறாரு. அந்த வீடு எப்படின்னா, எங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு தனி வீடு, பக்கத்தில் வந்து ஒரு நாலு பிளாக் ஒன்றா இருக்கும், ஒரு பே இது மாதிரி பேசேஜ் மாதிரி ஒரு வீடு. அங்கே நாலு வீடு வரிசையாக இருக்கும். அந்த ஒரு வீட்டில் தான் சுவாமிஜி வரார். இந்த வீட்டில் நாங்கள் இருந்தப்போ சுவாமிஜி வந்து ஒரு நாள் வாசல் நாங்கள் பார்க்குறோம், டாக்ஸியில் ஒரு த சன்னியாசி வந்து இறங்குறார், நாங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து யோசிக்கவே இல்லை. ஒரு அவர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும். நான் விளையாண்டேருந்து மாடி ஏறி ஏறி இறங்கிட்டு விளையாட்டுக்கு சின்ன பொண்ணு தானே, அதனால் மாடி ஏறி இறங்குற சமயத்தில் என்ன குழந்தாய் மேலே பார் அப்படின்னு யாரும் சொல்கிறாங்க. இந்த அத்தனை வீட்டுக்கும் சேர்ந்து ஒரு காமன் பால்கனி இருக்கும். சுவாமி வந்து அங்கே வந்து நடை அப்படி used to take sort of walking அந்த நேரத்தில் ஈவினிங். அந்த நேரத்தில் வந்துட்டு மேலேருந்து என்னை கூப்பிடுறாரு. கூப்பிட்டோடனே நான் கொஞ்சம் பயந்துட்டேன், ஏன்னா என்னை யாரும் வந்து கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல விலக பார்க்குற சமயத்தில் சுவாமி பயப்படாதே, இங்கே மேலே பாரு, நான் ஒரு சாமியார், இங்கே தான் இந்த பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்திருக்கேன், வீட்டில் யாரையும் கூப்பிட்டு சாயந்தரம் பூஜை நடக்கும் வான்னு சொல்கிறாரு.
அதை வச்சுட்டா என்னுடைய, அதாவது அத்தையினுடைய அத்தை, அத்தை பாட்டி, அவங்கள கூட்டிகிட்டு போய் நான் வந்து சாயந்தரம் பூஜைக்கு போகிறேன். இப்படி தான் ஆரம்பித்தது சுவாமிகளுடைய எங்களுடைய குடும்பத்துக்கும் தொடர்பு முதல்ல. ஆனால் அப்படி ஒவ்வொருத்தராக நான் ஆரம்பித்தோன்னே ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக எல்லாருமே மெது மெதுவாக அவரை வந்து பார்க்க வராங்க. அப்படி வந்து இந்த குடும்பம் அவரோட பழக ஆரம்பித்தது. அதுதான் விஷயம். சுவாமிகளை போய் எங்கே வந்தாலும் நாங்கள் அங்கங்கே அப்பப்போ ட்ரிப்ளிகேனில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து இருந்தார். தினமும் போவோம், சுவாமிகள் பூஜை பார்ப்போம். சுவாமிகள் தினமும் மகாபாரதம் இல்லை ராமாயணம் இல்லைன்னா வந்து பகவத்கீதை இதெல்லாம் வந்து தினமும் சொல்லுவார். இது எதுக்கும் நிறைய வந்து எது எடுத்துக்காட்டுகள் சொல்லி பேசுவார். வேதாந்த விஷயங்கள்லாம் பேசுவார். அழகாக பாடுவார். சுவாமிகளை பொறுத்தவரை he had a bass voice நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு அழகான குரல் அந்த பாடுவார். அவர் பாடுறதெல்லாம் வந்து கம்பராமாயணம் இல்லைன்னா மகாபாரதம், வில்லிபுத்தூர் பாரதம்னு பாடுவார். பகவத்கீதை பாடுவார். அவரே வந்து நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கார் சுவாமிகள். சுவாமிகள் பகவத்கீதைக்கு பாஷ்யம் எழுதியிருக்கார். தமிழ்லேயே புக் இருக்குது, அவர் எழுந்ததெல்லாம் இருக்கு கிட்டங்க. சுவாமிகள் வந்து அப்படி பழக ஆரம்பித்த நேரத்தில் தான் ஒரு அங்கங்கே போயிருப்போம். ஒரு வாட்டி திருப்பதிக்கு போயிடுறார் சுவாமிகள். திருப்பதியில் வந்து சுவாமிகளுக்கு ஏற்கனவே வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னாம் வருஷம் சுவாமிகளுடைய அத்தியந்த பக்தர் வெங்கடேஸ்வரர் அவர். அவர் இந்த எல்லாமே வெங்கடேஸ்வரர் தான் அவருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் சுவாமிகள் வந்து அடிக்கடி அங்கே ஒரு இடத்துல வந்து தபஸ்க்கு போவார். குமாரதாரான்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களோ என்னமோ தெரியாது, அங்கே இருக்கும். அங்கேருந்து ஒரு எட்டு மைல், கிலோமீட்டர் இல்லை, எட்டு மைல் இருக்கும் மேல் திருப்பதியிலேருந்து உள்ளே போனோம். அங்கே வந்து தபஸ் பண்ண போவார். நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் நம்ம மண்டல மண்டல தபஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்கே தபஸ் பண்ண போவார். அவருடைய வாழ்க்கையில் ஆல்மோஸ்ட் எவ்ரி இயர் வந்து அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது தபஸ்க்கு போயிருப்பார். போகிற சமயத்தில் சிலப்போ ரெண்டு மூணு நாள் கூடவே ஆட்களை அவருடைய பக்தர்களை கூட்டின்னு போவார். அவர் இருக்கிற குகை வந்து பெருசாக ஒரு ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி இருக்குமா சுவாமிகள் வந்து தபஸ் பண்ணுற குகை. அங்கே வந்து அவங்கெல்லாம் ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு எல்லாம் திரும்பி வந்துடுவாங்க. சுவாமிகள் அங்கே கண்டினியூ பண்ணி தபஸ் பண்ணிட்டு வருவார். அந்த இடத்துல இப்போ கூட இங்கே பார்த்தேன்னா தபஸுடைய வாசலில் அந்த கல் மேலே வந்து யாரெல்லாம் அவருடைய பக்தர்கள் வந்தாலும் அவ பேரெல்லாம் வந்து கல்லில் செதுக்கி வச்சிருக்கு. இன்றைக்கி கூட எங்கள் அப்பா பேர் என் தம்பி பேரெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வந்து இடத்துக்கு ஒரு தபஸ் எல்லாமே நடந்து போவார். எல்லாமே உங்களுக்கு அப்போவெல்லாம் மலை ஏறி தானே போவோம், நடந்து போவார். அங்கேருந்து மறுபடியும் திருப்பதியிலேருந்து use to go to Kumaradhara இவ்வளோ டிஸ்டன்ஸ் நடந்தே போவார் சுவாமிகள். அந்த அது வந்து அவருடைய பழக்கம்.
சுவாமிகள் வந்து பிறந்தது என்னன்னாக்கா தேனி டிஸ்ட்ரிக்ட் அனுமந்தம் பட்டிங்கிற ஊரில். அவங்களுடைய ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா அவங்க பரம்பரை பணக்காரங்கள், ஸ்டிங்கிங்லி ரிச். தேவாரத்தில் சுவாமியோட வீட்டை பார்த்தா எல்லாம் போய் பார்த்தா எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். சுவாமியோட வீட்டை பார்த்தேன்னாக்கா அந்த தெருவில் எல்லார் வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போது ஒருத்தன் என்ன பண்ணுறான், அவனுக்கு காசு இருக்க மாதிரி எப்படி எப்படியோ வீடு கட்டுறான். அந்த காலத்தை அப்படி பண்ண மாட்டாங்களாம். பக்கத்தில் இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அதே லெவலில் தான் அவங்க வீடு கட்டியிருப்பாங்க. அது அவங்களுடைய அந்த ஒரு மனசை கூட புண்படுத்தக்கூடாதுன்னு அவ்வளோ நல்ல எண்ணத்தோடு இருந்த ஜனங்கள் தான் நம்ம நாட்டில் இருந்தவங்க. ஸோ சுவாமிகள் இருந்த வந்து இருந்தது தேவாரம். அவருடைய அப்பா ஊர், அம்மா ஊர் வந்து அனுமந்தப்பட்டி. அவருடைய மாமா ரொம்ப முக்கியமான ஆள். சுவாமிகள் வந்து சுவா அம்மாவும் அப்பாவும் தபஸ் செஞ்சு பிறந்தவர். மூணு வருஷம் தபஸ் இருக்காங்க குழந்தை இல்லாமல் திருப்பதியில். அப்போ சுவாமி சொல்கிறார், ஸ்ரீனிவாசன் சொல்கிறார், வெங்கடேஸ்வரன், நீ இப்படி இப்படிலாம் தபஸ் பண்ணணும், இவ்வளோ நாளைக்கு நீ வெறும் வந்து தண்ணி மட்டும்தான், இவ்வளோ நாள் வந்து சருகை மட்டும், அப்படிலாம் கணக்கு இருக்குது. இப்போ கூட நான் சொன்னேன், சுவாமிகள் எழுதின பாட்டு கூட இருக்குது, தப்போநாதம்னு பாட்டு எழுதியிருக்காரு. அதில் சொல்லுவார், சருகினை புனலை காற்றை சந்திரன் கிரணம் தன்னை பருகியோர் நினைவும் இன்றி பருவத மலைமேல் நின்று கருதியே நினது ரூபம் கண்டவர் வெறுவும் கொள்வார் நிருமலா நிந்தன் பாதம் நிழலடி வருகின்றேன்னு சுவாமிகள் எழுதியிருக்கார். இது தப்போநாதம் ஐம்பத்தாறு பாட்டு இருக்குல்ல. அதாவது இப்படி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான் அந்த காலத்தில் தபஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இவாளுடைய அப்பா அம்மாவுக்கு சொல்கிறார் சுவாமிஜி, அதான் சுவாமி இல்லை வெங்கடேஸ்வரர் சொல்கிறார், இந்த மாதிரி நீங்கள் தபஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு குழந்தை பிறக்க முடியும். ஏன்னா உங்களுடைய கர்ம வினையினால உங்களுக்கு குழந்தை இப்போ தான் பிறக்க போகிறது, அதுக்குரிய நீங்கள் வந்து இந்த பிரார்த்தனை எல்லாம் பண்ணாதான் பிறக்கும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி இவங்க அங்கேயே வந்து ஒரு பரணெல்லாம் அமைச்சுன்னு அங்கேயே வந்து இருந்துட்டு இவங்க கடைசியில் வீட்டுக்கு வராங்க. இனிமேல் நீங்கள் வீட்டுக்கு போகலாம்னு சொன்னப்போ அம்மாவுடைய கணவர், அவங்க பேர் சுந்தரவல்லி, அவர் பேர் ரங்கசுவாமி. அவங்கெல்லாம் அந்த பழைய காலத்தில் ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்களே, இந்த ஐயங்கார் குடும்பம் ரொம்ப சாஸ்திர சம்ப நான் வந்து நான் ஒரு ஐயர்னு வச்சுக்கோங்க, நான் அவள் வீட்டுக்கு போய் உக்காந்தா கூட நான் எழுந்த உடனே அந்த இடத்துல சாணி தண்ணியை போட்டு தெளித்து பார்க்குறவங்க அவ்வளவு ஆச்சாரம்னு சொல்லிப்பாங்க. அந்த மாதிரி இந்த குடும்பத்தில் இருந்த சுவாமிகளுக்கு யாருன்னா யாருமே ஒன்று தான். அவருக்கு சுவாமிகளை போல் அந்த தராதரமே பார்க்க மாட்டார். யாரும் அந்த ஜாதி மதம் ஆண் பெண் எந்த வித்தியாசமே கிடையாது. அதுதான் அதான் மகானுங்கிறது, வேற என்ன. ஸோ அந்த சுவாமிகளில் வந்து பிறக்கிறதுக்கு முன்னால் தான் அம்மாவுக்கு அந்த விஷன் ஏற்படுறது. அந்த ஒரு ஒளி வந்து அவங்களுடைய கருவில் போகிற மாதிரியும், அதுக்கு அடுத்த உடனே அவங்க உடனே வந்து கன்செப்ஷன் ஆகி அப்புறம் சுவாமிகள் பிறக்கிறார். சுவாமிகள் பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு மாதிரி சில குழந்தைகள் இருக்கிற மாதிரி எல்லாரோடையும் விளையாடுறது, அது சாப்பிட்றது, ஓடுறது, அதெல்லாம் பண்ணாமல் ஒரு இடத்துல தானே உட்காந்துருக்குமா. சில பேர் என்ன பண்ணுவான், வெங்கடேஸ்வரர் படம் போடணும், தரையில் படம் போட்டு அதை வச்சுட்டு அப்படியே உட்காந்து கண்ணை மூடின்னு இப்படியெல்லாம் பண்ணுமா அந்த சின்ன குழந்தை, மூணு வயசு குழந்தையெல்லாம். ஸோ சுவாமிகள் அந்த மாதிரி வெளியில் உட்காந்து விளையாடுற ஒரு நாளில் வந்து நாலு வயசு குழந்தை சுவாமிகள் இருக்கிற நேரத்தில் ஒரு அவதூத்த சுவாமிகள் வந்து சுவாமியை அப்படியே தூக்கிட்டு போய் அந்த ஊரில் ஒரு க கணபதி கோயில் இருக்குது. இப்போ கூட நான் அந்த கோயிலை வந்து புக்கில் உங்களுக்கு படத்தோட காமிச்சிருக்கேன். அந்த கோயிலை கணபதிக்கு பின்னால் சுவாமியை உட்கார வச்சுட்டு அவர் கையில் இருந்த பாலை, கிண்டியில் இருந்த பாலை ஊட்டிட்டு அந்த குழந்தைக்கு தலை மேலே கையை வச்சுட்டு, நான் ஒரு ஒன்பது வயசுலேருந்து பார்ப்பேன் உட்கார சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு போயிட்டார். சுவாமிகள் வந்து கோசிட்டிய சமாதி அந்த நேரத்தில் கூட. ஏன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து இதெல்லாம் அவர் வந்து முதல்ல இருந்து ஆரம்பித்து போனவர், அவர் எப்படியோ எங்கேயோ வந்தவர். அதனால அவங்க பிறக்கிறச்சே சமாதி நிலைமையோடு தான் பிறந்து வர்றவர். அப்போ வந்து போன உடனே குழந்தைய தேடுறாங்க. ஏன்னா கொஞ்சம் வசதியானவங்க குழந்தைய காணோம் அப்படின்னு தேடுற சமயத்தில் யாரெல்லாமோ ஏதோ சில கடைசியில் பார்த்தா இந்த குழந்தை இந்த சிலைக்கு பின்னால் உட்காந்துரு, கணபதி சிலைக்கு பின்னால். அப்புறம் வீட்டில் தூக்கினது எல்லாம் பார்க்குறாங்க. அவருக்கு ஒன்பது வயசு ஆகிற நேரத்தில் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் அவதூத சுவாமிகள் வர்றார். வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு இந்த ஒன்பது வயசு குழந்தைகிட்ட. எனக்கு நன்னாவே ஞாபகம் இருக்கு என்ன சொல்லிட்டு போனேன், இங்கே வரேன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு நன்னாவே ஞாபகம் இருக்குன்னு சொல்கிற சமயத்தில் மறுபடியும் வந்து அவருக்கு ந எல்லா போதனைகளும் பண்ணி எல்லா வேதம் அத்வைதம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வேதாந்தம் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு அவருக்கு. அப்புறம் வந்து ஞானத்தை போதிக்கிறாரு. அப்புறம் அவரை மறுபடியும் வந்து அவரை சமாதியில் உட்கார வச்சுட்டு இனிமே நீ இந்த உலகத்துக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்படி அந்த சின்ன வயசுலேயே இப்படி ஒரு இன்டிஃபரண்ட்டாக லைஃப், நார்மல் லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இந்த குழந்தை வந்து அப்படியே வளர்றாரு. அவங்க வீட்டில் இந்த பையன் இப்படி இருக்கான்னே சொல்லிட்டு அவருக்கு பதினாறு வயசு ஆகிற சமயத்தில் அவர் கம்பல்சரியாக இந்த மதுரை ஸ்ரீனிவாச ஐயங்காருடைய பொண்ணு, அதாவது சொந்த தாய்மாமன் பொண்ணையை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க அவருக்கு சுவாமிக்கு. கல்யாணம் பண்ணி வச்சப்புறம் அவருக்கு ஒரு பெண் பிறக்கிறது. அந்த பெண்ணு பேர் அலமேலு. அவங்களுக்கு ஒரு பெண் பிறக்கிறது, அவர் பேர் வேதவல்லி. எந்த மகானுடைய வம்சத்துலேயும் பெண் குழந்தை தான் இருக்கும், ஆண் குழந்தைய பிறக்காது. ஏன்னா அந்த வம்சம் விருத்தியாக கூடாதுன்னு அவங்களுடைய எண்ணம். இது நம்ம இது வந்து சாஸ்திரம். அவங்க வந்து பா பார்க்குற ஒரு முக்கியமான விஷயம்னா அவங்களுடைய ஃபேமிலி வந்து முன்னு அந்த அதே கோத்திரத்தில் பையன் பிறந்தால் தான் வந்து எடுக்கும், பெண் பிறந்தால் வேறு வந்து ஃபேமிலிக்கு போயிடுவாங்க. அதில் வந்து அதோட ஃபேமிலி முடிஞ்சு விடுங்கிறதுனால சுவாமிகளுடைய வம்சத்தில் நான் இந்த ஜென்ரேஷன்லாம் தெரியும். இப்போ கூட எனக்கு இப்போ நாலாவது அஞ்சாவது ஜென்ரேஷன் எல்லாரையும் கூட தெரியும் எனக்கு இப்போ. ஸோ அந்த மாதிரி வந்து சுவாமிகளுடைய ஃபேமிலி இருந்திருக்கு. சுவாமிகள் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் ராத்திரி மழையில் கொட்டு கொட்டு கொட்டுற மழையில் வந்து என்ன என்ன உட்காந்துருக்க கிளம்பு கிளம்புன்னு ஒரு வாய்ஸ் அவருக்கு கேட்கறது. உடனே வீட்டை விட்டு அப்படியே யாருக்கும் தெரியாமல் அவர் பாட்டு கால் வந்த பக்கம் கிளம்பி போனவர் தான். அப்போ வந்து அவள் வீட்டை விட்டு போனவர் தான் அன்னைக்கே சன்னியாச கோலத்தில் அவர் வந்து போய் ஆரம்பிச்சோட லைஃப் அவர்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாய் இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.